மாநாடு இப்போ திருப்பியும் வந்து டேட் வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்குல்ல சார்?
Vijay யை பொறுத்தவரை முதுகெலும்பே இல்லாத ஒரு நடிகர், அரசியலுக்கு வரவே மாட்டார். பிறவி கோழை. ஒரு பெண்ணுக்கு இருக்கிற வைராக்கியத்தில் 10% கூட இந்த Vijay க்கு இல்லையே. திருச்சியில் இப்போ ஆரம்பித்த மாநாடு விக்கிரவாண்டி வந்து அங்கேயும் நடக்கலை. இப்போ எங்கே போயிருச்சு? தெலுங்கானா பக்கம் போயிருச்சு. புயல் கரையை கடந்ததை போல மாநாட்டுக்கான இடம் தேட ஆரம்பித்து அது பாண்டிச்சேரி பார்டருக்கு போயிருச்சு. பாண்டிச்சேரி இருக்கக்கூடிய ஒரு நில உடைமையாளர் தான் அந்த இடத்த கொடுக்குறாரு புஷி ஆனந்துக்காக. அந்த நில உடைமையாளர்கிட்ட உனக்கு 10 ஏக்கரா நிலம் எப்படி வந்தது, இதுக்கு இன்கம் டேக்ஸ் கட்டியிருக்கியா, காவல்துறை கேட்குது. மாநாடு முடிஞ்ச பிறகு இந்த நிலத்தை அரசு கையகப்படுத்திடும் தெரிஞ்ச பிறகு அவன் இடம் இல்லைன்ட்டான் இடத்துக்காரன்.
ஏன் அவருக்கு மாநாடு நடத்துறதுக்கு இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? அப்ப என்ன பயம்?
இல்லை, மாநாடு நடத்துறதுக்கு அந்த கட்சியின் அறிவாலயத்தையா திறந்து விடுவாங்க? மாநாடு நடத்த வேண்டிய பொறுப்பு Vijay க்கு இருக்குமா? உதயநிதியும் எடப்பாடி இடம் கொடுப்பாங்க. இடம் கொடுக்க மாட்டேன், இடம் கொடுக்க மாட்டேங்கிறேன்னா கோபாலபுரத்தை காலி பண்ணிட்டு இடம் கொடுப்பாங்க மாநாடு நடத்துற. இப்படியே போச்சுன்னா எல்லாம் திமுக அதிமுக பக்கம் விலைக்கு வாங்கிட்டு போயிடுவான். கார் டிரைவர் கூட உனக்கு இருக்க மாட்டான். இதுதான் அவரை கோழை, ஜோக்கர், காமெடின்னு சொல்கிறது காரணம் தான்.
21 கேள்வி வந்து ஏன் கேக்குறாங்க சார்?
அரசு போலீஸ் அதிகாரி பாதுகாப்பு கேட்கத்தானே செய்வார். காவல்துறை கணக்கு கொடுத்துட்டு மாநாடு நடத்தணும். மாநாடு நடத்துகிற தெம்பும் திராணியும் உங்கள்கிட்ட இல்லை. தமிழ்நாடு அரசியல் களத்துக்கு வருவதற்கு தயாராக இல்லை என்பது இந்த மாநாடு நடத்த முடியாத அவருடைய செயல்பாட்டிலிருந்து தெல்ல தெளிவாக தெரிந்து போய்விட்டது. ஒரு மாநாடு நடத்துவதற்கு இவ்வளவு சிக்கல், திணறல், முட்டல், மோதல்னா இவர் உண்மையாகவே ஒரு தலைவனா இல்லை ஒரு காமெடியனா? இப்படி ஒரு கேள்வி வருது. மாநாடு திட்டமிட்ட திருச்சியில் நடந்தே தீரும். 1 லட்சம் தொண்டர்கள் திருச்சி சிறை நிரப்புவார்கள். ஒரு அறிக்கை விட்டு ஆடி போயிருக்கு திமுக கவர்மெண்ட். அந்த தெம்பும் திராணியும் உங்கள்கிட்ட இல்லையே. இதுதான் நான் அவரை அரசியலுக்கு லாய்க்கே இல்லாத ஒரு கோழைன்னு சொல்றேன். முடி சீவுற ஒரு ஆள், பவுடர் போடுற ஒரு ஆள், புருவம் போடுற ஒரு ஆள், இது அரசியலில் நடக்காது. முழு உடம்பு கொடுத்தீங்கன்னா பாதி கிட்னி எடுத்துகிட்டு போயிடுவான், பாதி சட்னி எடுத்துகிட்டு போயிடுவான். Vijay முழு Vijay இருக்க மாட்டார், பாதி Vijay தான் இருப்பார். இதுதான் அரசியல். அரசியல் வேறு, சினிமா வேறு. Vijay க்கு அரசியலுக்கும் சினிமாவுக்கும் சம்பந்தமே தெரியல. ஷூவை கட்டி விட சொன்னால் ஷூவோட போயிடுவான், காலே இருக்காது. அப்போ rajini யே அரசியலுக்கு வரல. rajiniட்டு இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 25,000 கோடி இருக்கு. லதாட்ட கொடுத்தா அது அப்படியே இப்போ மீட்டர் வெட்டிக்கு விட்டு டபுள் ட்ரிபிள் ஆகிரும் அந்த அம்மா. அந்த அம்மாவை அந்த அரசியலே வேண்டாம் அப்படின்ட்டுச்சு. ஆனால் இவரை இன்னொரு மினி rajini.
Vijay அவர்கள் கோட் படம் வந்து நீங்க வந்து பெருசா ஓடல அப்படின்னு சொல்றீங்க.
ஹிட்டு படமாக இல்லை, ஆவரேஜ் படம் தான் இண்டஸ்ட்ரியே சொல்லுது. நீங்கள் இப்போ பல தேட்டரில் இன்னும் காற்று வாங்குது. முதலமைச்சர் நாற்காலிக்கு மக்கள் தேடுறாங்கன்னா இவருடைய படத்தை குறைஞ்ச 1 கோடி பேர் பார்த்துருக்கணுமா இல்லையா? 1 கோடி பேர் பார்த்தாங்களா? இல்லை 50 லட்சம் பேர் பார்த்தாங்களா? எத்தனை தேட்டர் எத்தனை லட்சம் பேர் பார்த்துருக்காங்க? 2 நாள் 3 நாள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிச்சு, 4வது நாள் காற்று வாங்குது.
bbtcinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட Tamizha Tamizha Pandian சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
Vijay அவர்கள் கோட் படம் வந்து நீங்க வந்து பெருசா ஓடல அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இன்னுமே வந்து தியேட்டர்ஸ்ல ஷோஸ் ஃபுல்லா தான் சார் இருக்கு. நீங்க ஏன் அவர் மேல இப்படிப்பட்ட ஒரு விமர்சனம் வைக்கிறீங்க?
இல்லை, அந்த படம் ஒரு பெரிய ஹிட்டு படமாக இல்லை, ஆவரேஜ் படம் தான் இண்டஸ்ட்ரியே சொல்லுது. நீங்கள் இப்போ பல தேட்டரில் இன்னும் காற்று வாங்குது. பல தேட்டர்களில் ஹவுஸ்ஃபுல் போர்டெல்லாம் இல்லை. 2 நாள் 3 நாள் ஓடிச்சு, அவ்வளோதான். அவர் எடுத்த லியோ படமும் பெருசாக ஓடலை. ஆவரேஜை தாண்டிலாம் ஓடலாமா? எல்லா படங்களுமே ஆவரேஜ் தான். இவர் முதலமைச்சர் ஏறக்குறைய 2 கோடி பேர் ஓட்டு போடுறதுக்கு கியூவில் நிற்கிறான்னா 2 கோடி பேர் பார்த்துருக்கணுமா இல்லையா? இவரை முதலமைச்சர் நாற்காலிக்கு மக்கள் தேடுறாங்கன்னா இவருடைய படத்தை குறைஞ்ச 1 கோடி பேர் பார்த்துருக்கணுமா இல்லையா? 1 கோடி பேர் பார்த்தா அந்த படம் ஹிட்டாது. ஹிட்டெல்லாம் ஹிட்டுக்கு மேலே ஹிட் அது. 1 கோடி பேர் பார்த்தாங்களா? இல்லை 50 லட்சம் பேர் பார்த்தாங்களா? ஆ, எத்தனை தியேட்டர் எத்தனை லட்சம் பேர் பார்த்துருக்காங்க? இல்லை, 2 நாள் 3 நாள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிச்சு, 4வது நாள் காற்று வாங்குது. அப்போ இவர்களெல்லாம் ஒரு சினிமா ஒரு பிரமையை உருவாக்கக்கூடிய ஆட்கள்.
படம் தான் அதுக்கு முன்னாடியே வந்து லிங்க் கொடுத்து மொபைல்லேயே பார்க்க முடிஞ்சிருது இல்லை சார். அதனால கூட பாதி பேர் படத்துக்கு போகாம இருக்கலாம்ல. பட் எல்லாருமே நீங்க சொன்ன மாதிரி படம் பார்த்துருப்பாங்கல்ல.
இல்லைம்மா, படம் பார்த்தா ஓடிடி தளத்தில் யூடியூப் தளத்தில் படம் வரும். அதெல்லாம் பெருசாக வந்த மாதிரி தெரியல. திருட்டு வீடியோ தான் ஓடுது. Vijay ரசிகன் போனால் திருட்டு வீடியோவில் பார்க்க மாட்டான். அவன் Vijay ரசிகன் இல்லை, Vijay யமகாதகன். ஆ, ரசிகன் Vijay ரசிகன் எப்படி திருட்டு வீடியோவில் பார்ப்பானா? பார்க்க மாட்டான். திருட்டு வேலைக்கே போக மாட்டான். ஆனால் Vijay படம் பூராமே இப்போ தேட்டரில் ஓடிட்டு இருக்கும்போதே வீட்டில் ஹோம் தேட்டரில் ஓடிட்டு இருந்தது. வந்துருச்சு பல. அப்போது விஜயை பொறுத்தவரை ஒரு நாள் 2 நாள் அதான் அவர் படம் தாக்கு பிடிக்குது. அப்போ திருட்டு விசிடியில் வந்துடுது. திருட்டு விசிடியில் பார்க்கறது தான் விரும்புகிறான். விஜயை நேசிக்கிறவன், முதலமைச்சராக பார்க்குறவன், ஒரு நடிகனாக பார்க்குறவன் எப்படி திருட்டு விசிடியில் பார்ப்பான்?
மாநாடு இப்போ திருப்பியும் வந்து டேட் வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்குல்ல சார், இதுக்கு காரணம் என்ன?
விஜயை பொறுத்தவரை முதுகெலும்பே இல்லாத ஒரு நடிகர்.
நீங்கள் அரசியல் என்பது இந்த மக்கள் அப்படியே தூக்கி கொண்டு போய் முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வைக்க மாட்டான். Jayalalitha வுடைய முடியை பிடிச்சி இழுத்து, நீங்கள் சேரியை இழுத்து, துரைமுருகன் அடித்து, மூஞ்சியில் குத்தி மூக்கை உடைச்சி, அந்த அம்மாவை டேபிளுக்கு கீழே போட்டு திமுக ஆணாதிக்க சமூகம் அத்தனையும் அடித்து துவைச்சு அந்த அம்மா பொது வாழ்க்கையே வேண்டான்னு போச்சு. நான் இனிமேல் இந்த சட்டசபை பக்கமே வரவே மாட்டேன், வந்தால் முதலமைச்சராக தான் வரணும்னு வந்தது.
ம்.
ஒரு பெண்ணுக்கு இருக்கிற வைராக்கியத்தில் 10% கூட இந்த Vijay க்கு இல்லையே. திருச்சியில் இப்போ ஆரம்பித்த மாநாடு விக்கிரவாண்டி வந்து அங்கேயும் நடக்கலை. இப்போ எங்கே போயிடுச்சு? தெலுங்கானா பக்கம் போயிடுச்சு. புயல் கரையை கடந்ததை போல் எங்கே தெலுங்கானா பக்கம் போயிடுச்சு.
ஏன் சார் தெலுங்கானா? ஏன் தெலுங்கானா?
ஏன் தமிழ்நாடு பார்டரை ஒட்டி அதான் இருக்குது. தமிழ்நாட்டில் திருச்சியில் ஆரம்பித்தது மாநாட்டுக்கான இடம் தேட ஆரம்பித்து அது பாண்டிச்சேரி பார்டருக்கு போயிடுச்சு. பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு நில உடைமையாளர் தான் அந்த இடத்த கொடுக்குறாரு புஷி ஆனந்துக்காக. அந்த நில உடைமையாளர்கிட்ட உனக்கு 10 ஏக்கரா நிலம் எப்படி வந்தது, இதுக்கு இன்கம் டேக்ஸ் கட்டியிருக்கியா இப்படின்னு போய் காவல்துறை கேட்குது. கேட்ட உடனேயும் மாநாடு முடிஞ்ச பிறகு இந்த நிலத்தை அரசு கையகப்படுத்திடும் தெரிஞ்ச பிறகு அவன் இடம் இல்லைன்ட்டான் இடத்துக்காரன். அப்போது அரசியல் என்பது மிக கடுமையானது, மிக போராட்டமானது. ஏன்னா அத்தனை அயோக்கியன அசம்பாவித இடம் அரசியல் தான்.
சார், Vijay அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்தா எங்களுக்கு பயமே இல்லை அப்படின்னு இருக்கிற இந்த கட்சிகள் இப்போ ஏன் அவருக்கு மாநாடு நடத்துறதுக்கு இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? அப்ப என்ன பயம்?
இல்லை, மாநாடு நடத்துறதுக்கு அந்த கட்சியின் அறிவாலயத்தையா திறந்து விடுவாங்க? மாநாடு நடத்த வேண்டிய பொறுப்பு Vijay க்கு இருக்குமா?
சரி சார், மாநாடு நடத்துறதுக்கு ஏன் இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க?
இடம் இடம் யார் யார் கொடுப்பாங்க? இடம் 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 உதயநிதியும் எடப்பாடியும் இடம் கொடுப்பாங்க. இடம் யாருமா பிடிக்க வேண்டிய ஆள் யாரு? Vijay.
ம்.
இடம் கொடுக்க மாட்டேன், இடம் கொடுக்க மாட்டேங்கிறேன்னா கோபாலபுரத்தை காலி பண்ணிட்டு இடம் கொடுப்பாங்க மாநாடு நடத்துறதுக்கு.
21 கேள்வி வந்து ஏன் கேட்கணும் சார்?
அரசு போலீஸ் அதிகாரி பாதுகாப்பு கேட்கத்தானே செய்வார். குழந்தை எத்தனை வருது, வயசான மூதாட்டி எவ்வளோ பேர் வரா, ஆண் எவ்வளோ வரா, பெண் எவ்வளோ வரா, சாப்பாட்டு கடை இருக்கா, தங்குற கடை இருக்கா, இயற்கை உபாதை கடை இருக்கா, வண்டி வாகனம், இதெல்லாம் காவல்துறை கேட்கத்தானமா செய்யும். இதெல்லாம் நீங்கள் காவல்துறை கணக்கு கொடுத்துட்டு மாநாடு நடத்தணும். மாநாடு நடத்துகிற செம்பும் திராணியும் உங்கள்கிட்ட இல்லை. சினிமாக்காரன் ஷூ கட்டுறதுக்கு ஒரு ஆள், சட்டை போடுறதுக்கு ஒரு ஆள், ஷூ போடுறதுக்கு ஒரு ஆள், லேஸ் கட்டுறதுக்கு ஒரு ஆள், முடி சீவுறதுக்கு ஒரு ஆள், பவுட்ரு போடுறதுக்கு ஒரு ஆள், புருவம் போடுறதுக்கு ஒரு ஆள். இது அரசியலில் நடக்காது.
முழு உடம்பை கொடுத்தீங்கன்னா பாதி கிட்னி எடுத்துகிட்டு போயிடுவான், பாதி சட்னி எடுத்துகிட்டு போயிடுவான். Vijay முழு Vijay இருக்க மாட்டார், பாதி Vijay தான் இருப்பார். இதுதான் அரசியல். எம்ஜிஆர் இருக்கும்போது கிள்ளி பார்ப்பான், தொட்டு பார்ப்பான், கை கொடுத்தா கையை இழுப்பான். இப்படி பல விஷயம் நடக்கும் அரசியலில். சினிமாவில் அப்படி இல்லை, எல்லாத்துக்கும் நீ லட்சக்கணக்காக சம்பளம் கொடுக்குற. அரசியல் வேறு, சினிமா வேறு. Vijay க்கு அரசியலுக்கும் சினிமாவுக்கும் சம்பந்தமே தெரியல. ஷூவை கட்டி விட சொன்னால் ஷூவோடு போயிடுவான், காலே இருக்காது. சினிமாக்காரன் நாளைக்கு ஒன்று சம்பளத்தை வாங்கிட்டு ஷூவுக்கு போட்டு விடுவான், அதுக்கு மேலே சாக்ஸ் போடுவான், லேஸ் கட்டி விடுவான். அரசியலில் காலை நீட்டினா முழங்கால் பாதி இருக்காது. இதுதான் அரசியல். அப்போது இதெல்லாம் Vijay க்கு தெரியுமா? தெரிந்தால் முதலமைச்சர், தெரியலனா சினிமாவில் வந்து முதலமைச்சர் நடிச்சுக்கலாம். முதலமைச்சரானவர், தலைவரானவன், எம்பி ஆனவன், எம்எல்ஏ ஆனவன், இவ கவுன்சிலரான அத்தனை பேருமே ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தி புயல் முடிஞ்சு, சுனாமி முடிஞ்சு, கொரோனா முடிஞ்சு தான் அந்த நாற்காலிக்கு போயிருக்கான். இவர் மிக எளிதாக இருக்கும் நாற்காலி, கேரவன் மேலே ஓய்வெடுப்பதை போல தான் முதலமைச்சர் நாற்காலி நினைக்கிறார் Vijay. வாய்ப்பே இல்லை. rajini க்கு மோடியும் மன்மோகன் சிங்குமே ஆதரவு கொடுத்தாங்க. அவரே எனக்கு அரசியல் வேண்டாம்னு போயிட்டார். மோடி அவர் வீட்டுக்கு டிஃபன் சாப்பிட போயிருக்கார், சப்பாத்தி சாப்பிட போயிருக்கார், சப்பாத்தி சாப்ஜி மோடியை. மன்மோகன் சிங் அங்கே சப்பாத்தி சாப்ஜி சாப்பிட போனார். நரசிம்மராவ் சப்பாத்தி சாப்ஜி பானிபூரியும் சேர்த்து சாப்பிட போனார். இவ்வளோ பேர் போன rajini யை என்னை ஆள விடுங்கப்பா, எனக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணி 25 வருஷம் ஆச்சு. நான் கன்னியாகுமரியில் ஆரம்பித்து கும்மிடிப்பூண்டியில் முடியும் போது கிட்னி காணாமல் போயிடும்.
சார், நீங்க எப்படி சார் எல்லாமே கூடவே இருந்து பார்த்த மாதிரி சப்பாத்தி, சப்ஜி, பானிபூரி எல்லாம் சொல்றீங்க?
அதனால்
கூடவே இருந்து நீங்களும் கூட இருந்து சாப்பிட்டீங்களா?
நாம் ஆமாம் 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 பத்திரிகையாளர் அதுக்கு பேர் ஊடகம்னு அதுக்கு பேர். ஊடகத்து போவது தான் ஊடகம்.
நடுவுல போய் பார்க்கறது.
நடுவில் காத்து புக முடியாத இடத்துல என்ன நடக்குது? அமெரிக்க பென்டகன் இராணுவ தலைமையகம் எங்கே இருக்குன்னா அமெரிக்காவில் தரைக்கு கீழே 25 ஃப்ளோரு. எங்கே குண்டு குண்டு அணுகுண்டு போட்டால் மேலே தான் வெடிக்கும். 3 அடிக்கு மேலே தான் போய் அது அணுக்கதிர் பரவலாகும். பென்டகன் எங்கே வச்சுருக்கான்? 25 அடி கீழே வச்சுருக்கான். அங்கே என்ன நடக்கிற செய்தி அடுத்த நாள் காலையில் நியூயார்க் டைம்ஸில் பக்கம் பக்கமாக வருது, பக்கம் பக்கமாக வருது.
சரி.
அதனால் சப்பாத்தி சாப்ஜி கதையெல்லாம் எங்களுக்கும் தெரியும். அப்போ rajini யே அரசியலுக்கு வரல. rajiniட்ட இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 25,000 கோடி இருக்குது. லதாட்ட கொடுத்தா அது அப்படியே இப்போ மீட்டர் வட்டிக்கு விட்டு டபுள் ட்ரிபிள் ஆகிரும் அந்த அம்மா. அந்த அம்மாவும் அந்த அரசியலே வேண்டாம் அப்படின்ட்டுச்சு. ஆனால் Vijay யை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் நாற்காலி என்பது மிக எளிதாக கிடைத்து விடாது. எம்ஜிஆருக்கே மிக எளிதாகலாம் கிடைக்கல, Vijay க்கு எப்படி எளிதாக கிடைக்கும்? இவர் இன்னொரு மினி rajini, சின்ன rajini. லேட்டாக வருவேன் லேட்டாக வருவேன் லேட்டஸ்ட்டாக வருவேன்னு கேளம்பாக்கத்தில் போய் படுத்துக்குவார்.
கேளம்பாக்கத்தில் தான் இருப்பார். கேளம்பாக்கத்தில் இருக்கிறவன் ஒரு வருஷம் உள்ளே இருக்கிறவன் வெளியே போகக்கூடாது, வெளியே இருக்கிறவன் உள்ளே போகக்கூடாது, ரகசியமெல்லாம் வெளியே போயிடும். அப்படி இருந்தால் தான் அங்கே அவர் வேலைக்கே வைப்பார். இந்த மாதிரி Vijay அரசியலுக்கு வரவே மாட்டார். பிறவி கோழை. அரசியல் என்பது நீங்கள் ஒரு கூட்டம் முடிஞ்சு இன்னொரு கூட்டம் நடக்கிற பொழுது அந்த கால சோடா பாட்டிலாம் அடிப்பான். சோடா பாட்டெல்லாம் கண்ணாடி சில்லெல்லாம் தெரித்து ஓட விடுவான். இப்படியெல்லாம் இருந்தது தான் அரசியல் காலம். இப்போ Vijay யை பொறுத்த வரைக்கும் அவர் தமிழ்நாடு அரசியல் களத்துக்கு வருவதற்கு தயாராக இல்லை என்பது இந்த மாநாடு நடத்த முடியாத அவருடைய செயல்பாட்டிலிருந்து தெல்ல தெளிவாக தெரிந்து போய்விட்டது.
ஒரு சிஎம் கேண்டிடேட்டா வந்து இப்போ அவர் வந்து தன்னை நிலைநிறுத்தணும்னு நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம தன்னால முடிஞ்ச அளவுக்கு இந்த அட்லீஸ்ட் ஏதோ ஒன்று 234 தொகுதிகள்லையும் ஆளை வச்சு ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினச்சி பண்ணிட்டு தான் இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவரை நீங்க வந்து இந்த மாதிரியான வார்த்தைகள்ல சாடுறது வந்து தெரியல சார், அது எந்த அளவுக்கு கரெக்டா இருக்கும்?
உங்களுக்கு எதுவுமே தெரியாது. அம்மா, தமிழ்நாட்டு அரசியல் களம் என்பது ஈழத்தில் துப்பாக்கிகளும் வேட்டுத்திரிகளும் வெடிமருந்துகளும் இருக்கக்கூடிய களத்தை விட கடுமையான களம். இந்த களத்தில் நீங்கள் பெரியார் உருவானார், அண்ணா உருவானார், கருணாநிதி உருவானார், Jayalalitha உருவானார், இப்படி பல பேர் உருவான இடம். ஆனால் இந்த இடம் என்பது இந்தியாவை உற்று நோக்குகிற களம்தான் தமிழ்நாடு அரசியல் களம். தமிழ்நாடு சட்டசபையில் பல ஜாம்பவான்கள் இருந்திருக்காங்க. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திராவுக்கான சட்டசபையே இங்கே தான், சென்னை ராஜதானி.
ம்.
இந்த சென்னை ராஜதானியில் ஓமந்தூரா ராமசாமி ரெட்டியார் இருந்த காலத்தில் இந்தியா சுதந்திரம் அடையுது. சுதந்திரமடைந்த பொழுது ஹைதராபாத் நிஜாமுக்கு பாகிஸ்தான் இராணுவம் ஆதரவு கொடுக்குது. கடல் வழியாக ஆயுதங்கள் வந்து இறங்குது. ஹைதராபாத் நிஜாமை தனியாக பிரித்து தனி நாடாக்கணும்னு ஹைதராபாத் நிஜாம் நினைக்கிறார். நிஜாம் முஸ்லீம், மக்கள் பூரா இந்து. இப்போ ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் என்ன பண்ணார்னா, போலீஸ் படை துப்பாக்கியோடு போய் நான் ஹைதராபாத் நிஜாமை என்னால் பிடிக்க முடியுங்கிறார். அப்போ ஒரு முதலமைச்சர் இராணுவமாக மாறுற மாநிலம் அது. பிரபாகரனுடைய பின்னணியே தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டில் நீங்கள் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் 83ல தலைமறைவாக தமிழ்நாட்டுக்கு வந்துட்டார். 87ல் தான் திருப்பி போகிறார்.
ம்.
யுத்தமே எங்கிருந்து நடந்தது?
தமிழ்நாட்டிலேருந்து.
தமிழ்நாட்டில். அப்போது ஆயுத போராட்டம் அது. இராணுவ முகாம்கள் தரைமட்டமாக்கப்பட்ட தளம் தமிழ்நாடு. இவ்வளவு பெரிய தளம் இருக்கு. இந்த தளத்தில் முதலமைச்சராக வருவது என்பது இந்திய அரசியலை தீர்மானிக்கக்கூடியது. 40 சீட் தமிழ்நாட்டில் ஜெயிச்சிருக்கு. வேற எந்த மாநிலத்தையும் 40க்கு 40 100% அடிக்கவே இல்லை. மோடிக்கு எதிராக நான் 100% செண்டம் அடித்த மாநிலம் தமிழ்நாடு. இப்படியான பல வரலாறுகளை படைத்த மாநிலத்தில் ஒரு மாநாடு நடத்துவதற்கு இவ்வளவு சிக்கல், திணறல், முட்டல், மோதல்லாம் இவர் உண்மையாகவே ஒரு தலைவனா, இல்லை ஒரு காமெடியனா, இல்லை வில்லனா? இப்படி ஒரு கேள்வி வருது. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சி இளைஞனுமே ஒரு வீரன். ஏன்னா அவன் அந்த ஏரியாவில் கொடி கட்டுறதுக்கு, கோஷம் போடுறதுக்கு, போராட்டம் நடத்துவதற்கு அவன் தயாராக இருந்தால் தான் அந்த ஏரியாவில் வட்ட செயலாளராக இருக்க முடியும். தமிழ்நாடு இதுக்காக ரத்தம் சிந்தர அரசியல் ஒரு வட்ட செயலாளருக்கே இருக்கு. நீ முதலமைச்சர் நாற்காலினா எவ்வளவு கம்பீரமாக இருக்க வேண்டாம். மாநாடு திட்டமிட்ட திருச்சியில் நடந்தே தீரும். 1 லட்சம் தொண்டர்கள் திருச்சி சிறை நிரப்புவார்கள். ஒரு அறிக்கை விட்டு ஆடி போயிருக்கு திமுக கவர்மெண்ட். அந்த தெம்பும் திராணியும் உங்கள்கிட்ட இல்லையே. நீங்கள் திருச்சியில் மாநாடு நடத்தினார் விடுதலை சிறுத்தை, பல லட்சம் தொண்டை அங்கே கூடுனான். சோத்து சட்டியோடு வந்து கூடுனான். அவனுக்கு குவாட்டரும் தண்ணி பாக்கெட்டு கொடுக்கல. சேலத்தில் கொடுத்தான் குவாட்டரு, பாதி பேர் தண்ணி கேனை தூக்கிட்டு போனது, சாப்பாடு போகிற தூக்கிட்டு போனதெல்லாம் பார்த்தோம். அப்போ இது போன்ற மாநாடுகளை நீ நடத்தினா நீ முதலமைச்சர், முதலமைச்சருக்கான வேட்பாளர். இதுதான் இந்த மக்களுடைய அளவீடு. அந்த அளவீடு இல்லாமல் 1 லட்சம் Vijay ரசிகர்கள் 1 லட்சம் பேர் சிறை புகுந்தார்கள் ஒரு வரலாறு வந்ததுன்னா 15 நாள் பேசு பொருள். அடுத்த மாநாடு எங்க? அடுத்த மாநாட்டில் 2 லட்சம் Vijay ரசிகர்கள் சிறை புகுவார்கள். இது என்ன சினிமா செட்டிங் சிறையா? இல்லை, திருச்சி சிறையே அல்லோகலப்பட்டிருக்கணும். அதாயா அரசியல். திருச்சியிலேருந்து விக்கிரவாண்டி வந்து, விக்கிரவாண்டி கும்மிடி பூண்டிக்கு போய், கும்மிடி பூண்டி போய் ஆந்திராவுக்கு நகரி போயிடுச்சு. இதாய அரசியல். அது அரசியல் அல்ல. இதுதான் நான் அவரை அரசியலுக்கு லாய்க்கே இல்லாத ஒரு கோழைன்னு சொல்கிறேன். அரசியல் வீரனுக்கான களம் அது. நீங்கள் 1000 வருடங்களுக்கு முன்பு, 500 வருடங்களுக்கு முன்பு நீங்கள் படை நடத்திய அந்த நாட்டு தலைவன் ராஜா என்ன பண்ணுவான்? முத ஆளாக போவான். வில்லு, அம்பு, கத்தி, ஈட்டி எடுத்துகிட்டு போவான். அன்னைக்கு இன்னைக்கு தான் மறைஞ்சது சொல்கிற துப்பாக்கி சண்டை. அன்னைக்கெல்லாம் எப்படி யுத்தம் நேருக்கு நேரு ரத்தம் சிந்துவான். நீ ரத்தம் சிந்த வேண்டாயா, நீ அந்த உன்னுடைய ரசிகனை இயற்கையாகவே அவனை ஒரு போராட்டவாதியாக உன்னால் போராளியாக மாற்ற முடியலன்னா இப்படியே போச்சுன்னா எல்லாம் திமுக அதிமுக பக்கம் விலைக்கு வாங்கிட்டு போயிடுவான். கார் டிரைவர் கூட உனக்கு இருக்க மாட்டான். இதுதான் அவரை கோழை ஜோக்கர் காமெடின்னு சொல்கிறது காரணம் தான்.